kovai மாநகர காவல்துறையின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் புதிய மைல்கல் ஏற்பட்டுள்ளது. CSR நிதி உதவியுடன் ரோந்து வாகனங்களில் GPS தொழில்நுட்பத்துடன் கூடிய நவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு kovai மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் அவர்களால் திங்கட்கிழமை துவக்கி வைக்கப்பட்டது. முதல்கட்டமாக 40 ரோந்து வாகனங்களில் இந்த நவீன கண்காணிப்பு அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வாகனத்திலும் முன்புறம் மற்றும் பின்புறம் என இரு திசைகளிலும் உயர் தெளிவுத்திறன் கொண்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த கேமராக்கள் GPS தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்பட்டு 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறையில் இருந்தபடியே நேரலை கண்காணிப்பு செய்யும் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய kovai மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர்,
kovai மாநகரில் இன்று 40 பேட்ரோல் வாகனங்களுக்கு GPS உடன் கூடிய கேமரா கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த கேமராவில் வந்து என்ன இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்னால் 24/7 அதை பேட்ரோல் வெஹிக்கிள் எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத மானிட்டர் பண்ண முடியும். ஆடியோ ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு சம்பவ இடத்துல பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருந்தாங்கன்னா அந்த சம்பவ இடத்துல வந்து அதை சால்வ் பண்ணும்போது நடக்கக்கூடிய விஷயங்களை கேமராவில் தெளிவாக தெரிகிற மாதிரி பொருத்தப்பட்டிருக்கு. ஃப்ரண்ட் வியூவும் இருக்குது, பேக் வியூவும் இருக்குது. அதோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து ஒரு வாரத்துக்கான ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இதில் இருக்குது. ஸோ இந்த எல்லாமே GPS enable பண்ண இந்த கேமரா வெஹிக்கிள்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் ரூமில் மானிட்டர் செய்யப்படும். கண்ட்ரோல் ரூமில் வந்து ஏதாவது ஒரு சம்பவ இடத்துக்கு பெட்ரோல் போய் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து என்ன அட்டன் பண்ணுறாங்க, அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்த கேமரா வியூவிங் மூலயமா நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும். அந்த டேப்பு தான் உங்களுக்கு காமிச்சது. ஸோ இது வந்து இன்னும் வந்து பொதுமக்களுக்கு ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அந்த நடந்த சம்பவத்தை இப்போ நம்ம திருப்பி வந்து கேமராவில் ரெக்கார்டிங் எடுத்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஏதாவது க்ரைம் நடந்தால் கூட பெட்ரோல் வெஹிக்கிள் அந்த இடத்துல கிராஸ் பண்ணியிருக்குன்னா அதை வந்து நம்மளால் இங்கேருந்து அந்த ரெக்கார்டிங்ஸை வந்து திருப்பி பார்க்க முடியும். அதில் வந்து க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ இன்னும் 15 நாட்கள் இருக்குது நியூ இயர் கொண்டாடுறதுக்கு. ஏற்கனவே இளைஞர்கள் வந்து கோவையில் பல்வேறு பகுதியில் வேகமாக செல்றது, விபத்து ஏற்படுறது மாதிரி இருக்காங்க. இந்த நியூ இயருக்கு எந்த விதமான எச்சரிக்கை அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
நியூ இயருக்கு வந்து எல்லா வருஷமும் இருக்கக்கூடிய அதே கட்டுப்பாடுகளோட சேஃப்டி ஆஸ்பெக்டை வந்து மெயினாக வந்து இன்சிஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கோம். இந்த மேம்பாலங்களில் அந்த எக்ஸ்பெக்டட் ஸ்பீடு 60 கிலோமீட்டர்னு நம்ம ஆல்ரெடி நம்ம ரோட்லேயும் மார்க்கிங் பண்ணியிருக்கோம். அந்த 60 கிலோமீட்டருக்கு மேலே போகிறவங்களோட வண்டி பறிமுதல் செய்யப்படும். அது மட்டும் இல்லாத என்னென்ன கவர்மெண்ட்டோட சேஃப்டி ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுமாறு பொதுமக்களுக்கு கேட்டுக்கிறோம். அப்படி மீறினா அவங்களோட வெஹிக்கிள் வந்து பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
12 மணிக்கு மேலே கொண்டாட்டங்களுக்கு அனுமதி இருக்கா சார் கோவையில்?
12 மணினா எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. 12 மணி முடிஞ்சு எல்லாம் ஒரு டிஸ்போஸ் ஆகிருக்கு ஒரு 12:30 வரைக்கும் நம்மளால் பர்மிட் பண்ண முடியும்.
சார், இந்த விழா நடத்துகிறவங்களுக்கு ஏதாவது அறிவுரைகள் சார்?
சரக்கு வாகனங்களில்
எப்போதும் கொடுக்குற கண்டிஷன்ஸ் தான் அவங்களுக்கு. பாதுகாப்பை வந்து அவங்க வந்து முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ், சிசிடிவி அனுமதி, அது மாதிரி பேஸ்ட் ஆன் ஏதாவது ஒரு பாஸு இல்லைன்னா வந்து ஐடி கார்டு அது மூலிமா அனுமதி கொடுக்குறது, இந்த மாதிரி நடைமுறையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இன்சிஸ்ட் பண்ணப்படும்.
சார், பாலங்கள் மீது வாக்கிங் ரன்னிங்க்கு அனுமதி கொடுத்துருக்குமா சார்? ஏன்னா வீடியோ எடுக்கிறது அதை
பாலங்கள் மீது அவங்க வந்து சேஃப்டி ஆஸ்பெக்டை ஃபாலோ பண்ணுங்கிறது தான் நம்மளோட இன்சிஸ்டன்ஸ்.
சரக்கு வாகனங்களில் வந்து விதிகளை மீறி கம்பி கட்டி இழுத்துட்டு போகிறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறத மானிட்டர் பண்ணுற மாதிரி சார்.
Four wheeler and goods வெஹிக்கிளுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு 2 வீக்ஸாக இன்டென்சிவ் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம்.
கவுண்டம்பாளையத்தில்
சிமிலர்லி ஆம்னி பஸ்ஸஸும் அவங்கள வந்து எதெல்லாம் விதிமீறல் இருக்கோ எல்லார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்படும்.
அந்த கேமரா ஸ்பெசிஃபிக் பற்றி என்ன சார்? இந்த வெஹிக்கிளில் போட்டிருக்கிறது அதான் கேட்குறேன் சார்.
என்ன ஸ்பெசிஃபிக்?
சார், இப்போ அந்த டேஷ்போர்டு கேமரா இருக்குல்ல சார்?
எந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
Dashboard cameras with live monitoring facility கொடுத்துருக்கோம்.
அமௌண்ட் எவ்வளோ
இது சிஎஸ்ஆர் ஃபண்டில் பண்ணப்பட்டது. ஒரு வெஹிக்கிளுக்கு around cost is around 20,000.
Sir, இது மொத்தம் இந்த டேஷ்போர்ட் கேமரா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் கம்பல்சரி சார். நம்ம அது மாதிரி எல்லா வெஹிக்கிளில் கொண்டு இது பண்ணுறது
அது மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் தான் அது.
இருக்கு.
தமிழ்நாட்டில் சில இடத்துல போட்டிருக்காங்க. நம்ம கோவை மாநகரை பொறுத்து இது முதல் முறை பண்ணுறோம்.
இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு அண்ட் then இந்த கவுண்டம்பாளைய கேஸ் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி சார் இருக்குது? டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா?
கூட்டு பாலியல் வன்முறை வழக்கு வந்து மகிழா கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அங்கே வந்து வெகு சீக்கிரத்தில் அதோட ட்ரையல் வந்து ஆரம்பிக்கும்.
சார், கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 3 முறை வந்து துப்பாக்கி சூடு நடத்தி பிடிச்சிருக்கோம்.
அவங்களோட ஹெல்த்
அதை எப்படி சார் பார்க்குறது?
என்னென்ன சுச்சுவேஷனோ சுச்சுவேஷனுக்கு எய்த்தாப்பில் தான் அதுக்கான நடவடிக்கை எடுக்கும். இந்த 3 சுச்சுவேஷன்லையுமே துப்பாக்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதனால அந்த துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டது. Thank you.
அந்த அவங்களோட ஹெல்த் கண்டிஷன்.
சார், கல்லூரி மாணவி டிஎன்ஏ வந்துருச்சுங்களா Sir report?
DNA to come வந்தால் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் போடுவோம்.